மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலைய கூட்ட அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்தநாள் பெருவிழா கவியரங்கம் மற்றும் வாழ்த்தரங்கம் என்ற மாபெரும் நிகழ்ச்சி கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து விழா பேருரையாற்றினார். நிகழ்ச்சியை தொடர்ந்து புதுவை ஜித்தன் ஜெயமூர்த்தியின் இசை கச்சேரி நடைபெற்றது. இதனை அடுத்து கவியரங்க தலைமை சினிமா பாடல் ஆசிரியர் மண்ணின் மைந்தர் இளைய கம்பன் மற்றும் கவிக்குழுவினரின் கவியரங்கம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்மாறன், கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், கடலூர் மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி, ஒன்றிய குழு தலைவர் திலகவதி நாகராஜன், பேரூராட்சி மன்ற தலைவர் ரோஜா ரமணி தாகப்பிள்ளை, கிள்ளிவளவன், மகளிர் அணி சங்கை சங்கரி, ராதிகா அலமேலு உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்த விழா குழுவினர் பால்குமார், பெரியார் சசி, கொளத்தூர் செந்தில், களப்போராளி மல்லாபுரம் பாஸ்கர், கொசப்பாடி அன்பு, பூட்டை வீசி மன்னி, மார்க்ஸ் லெனின், இளையனார் குப்பம் மணிகண்டன், மாய அரவிந்த் கௌதம் ஆகியோர் இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். இறுதியாக கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் பரப்புரையின் போது உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட சிறப்பு நிருபர் சின்னமணி. நன்றி.